தமிழகம் எங்கும் பரவியது. அதை போல இந்த பாலஸ்தீனத்தை ஆதரிப்போம் என்கிற இந்த நிகழ்வும் தமிழகம் முழுக்க, ஏன் இந்தியா முழுக்க பரவுவதற்கான ஒரு முன்னெடுப்பை நாங்கள் செய்திருக்கிறோம். தோழர் அற்புதமாக சொன்னார், எங்கள் மாநில பொதுச் செயலாளர், நாம் எங்கே பேச வேண்டுமோ அங்கே பேச வேண்டும் என்று. அதற்கான முயற்சியை எடுத்தோம் நாங்கள். ஆனால் என்ன நினச்சுன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே சமூக உளவியல் இது அவர்களுக்கான நிகழ்ச்சிங்கிற எண்ணம் அந்த இடத்துல இருக்குது. ஆனாலும் நாங்கள் அதை நோக்கி ஒரு திட்டமிட்டோம். இன்றைக்கி பாலஸ்தீன வரலாற்று கண்காட்சி கீழே வச்சுருக்கிறோம், மருத்துவர் வார்த்தைகள் கண்காட்சி இருக்குது. எல்லாத்தையுமே பிடிஎஃப் கோப்புகளாக 1 லட்சம் பேருக்கு பரப்புறது அப்படிங்கிற திட்டம் வச்சுருக்கிறோம். கூடுதலாக இன்றைக்கி வந்து இவை எல்லா தோழர்கள் பேசிய அனைத்து வீடியோக்களும் இருக்குது. இது அனைத்து வீடியோக்களையும் ஏற்கனவே லைவாகவும் போயிட்டுருக்கு. இது இல்லாமல் இந்த அனைத்து வீடியோக்களையுமே குறைந்தபட்சம் 1 லட்சம் பார்வையாளர்களை நாங்கள் சென்றடைக்க முயற்சி பண்ணியிருக்கிறோம். நாங்கள் 1 லட்சம் பேர் சென்றடைய வச்சோம்னா அது 1 கோடி 2 கோடி ஆகும். இதற்கான விளைவை இந்த சமூகம் சிந்திக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த நிகழ்வினுடைய நிறைவு நிகழ்ச்சிக்கு வர்றோம். நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வெகு சிறப்பாக பாலஸ்தீனம் குறித்தும் சமகால சமூகத்தினுடைய நோக்கம் குறித்தும் அந்த நோக்கத்தில் இருக்கக்கூடிய வெறுப்பு வீழ்ந்து அன்பு எப்படி எழ வேண்டும் என்கிறதுக்கான அத்தாட்சியாக இங்கே பேசி சென்றிருக்கக்கூடிய நம்முடைய சிறப்பு பேச்சாளர்கள் அனைவருக்கும் இப்பொழுது நாம் சிறப்பு செய்யவிருக்கிறோம். போராட்டங்களை கொண்டாட்டமாக போராடுவோம் நண்பர்களே. அந்த கொண்டாட்டத்தின் வாயிலாக கம்பத்தினுடைய தொழிலாளர்கள் தலைவர்கள் NS நயினார்கள் குடும்பத்தின் சார்பாகவும் டாப்செல் நிறுவனத்தின் சார்பாகவும் எங்களுடைய மாநில பொதுச்செயலாளர் ஆலன் கிருஷ்ணன் அவர்களுக்கு ஒரு சிறு பரிசை வழங்குகிறோம். பரிசை வழங்குவதற்கு நிகழ்ச்சியின் தலைமையாளர், இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையாளர் அவர்கள் பரிசு வழங்குவார். எடுத்து கம்பம் நகரம் கார்மெண்ட்ஸ் தொழிலில் இன்னொரு ஒரு சின்ன திருப்பூர், அந்த திருப்பூர் ஞாபகத்தை சின்ன திருப்பூர் ஞாபகார்த்தமாக அந்த பரிசை அறிவித்து கொடுத்துருக்கிற தோழருக்கு. தோழர்களே, சிறுபான்மை மக்கள் நலக்குழுவினுடைய அன்பு தோழர் அன்வர்சன் அவர்களுக்கு முகமது ரிஸ்வான் அவர்கள், தாமே காசாமியினுடைய மாவட்ட செயலாளர் மாவண்ண காமத்துறை அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார். அன்வர்சன் அவர்கள் தோழர். பாலஸ்தீன வேதனைகளை மரித்தோர் வார்த்தைகள் என்று தொகுப்பாக தொகுத்த இங்கே பேசி சென்றிருக்கக்கூடிய அன்பு தோழர் விஜயதரன் அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியை தொகுத்தளித்த சுருளிப்பட்டி சிவாஜி அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்.
அன்பு தோழர்களே, கீழே வந்து கண்காட்சிகள் இருக்குது. பாலஸ்தீனத்தை ஆதரிப்போம் அப்படின்னு வரலாற்று கண்காட்சி. ஒரு வரலாற்றை சொல்கிற பொழுது அது உண்மைத்தன்மையோடு மெய்த்தன்மையோடு இன்று இருக்கக்கூடிய சமகால சூழலோடு பொருத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. அப்படி பொருத்தி சொல்வதற்காக எங்களுடைய மாநில மாநாடு தஞ்சாவூரில் வரக்கூடிய 4, 5, 6, 7 தேதிகள் 4 நாள் நடக்க இருக்குது. அந்த மாநில மாநாட்டு பணிகளுக்கு இடையிலும் இந்த நிகழ்ச்சிக்காக கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்களை ஒதுக்கி பாலஸ்தீனத்தை ஆதரிப்போம் என்ற பாலஸ்தீன வரலாற்று கண்காட்சியை தயார் செய்து கொடுத்த எங்களுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் ஸ்ரீரசா அவர்களுக்கு கம்பம் கிளையின் புதிய செயலாளர் முகமது ரிஸ்வான் அவர்கள் சிறப்பு செய்வார். நண்பர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைத்தவர்களுக்கு ஒரு 5 நிமிடங்கள் சிறப்பு செய்ய இருக்கிறோம். அதுவரை தோழர் கொஞ்சம் பொறுத்து இருக்கணும். இப்பொழுது முகமது ரிஸ்வான் அவர்கள்.
தோழர்களே, தோழர் ராமச்சந்திரன் அவர்களுக்கு தோழர் தமிழ்மணி அவர்கள் இப்போது சிறப்பு செய்வார்கள். சிபிஎம் மாவட்ட செயலாளர் தோழர் ராமச்சந்திரன் அவர்களுக்கு. கம்பம் பாபேர்பள்ளி ஜமாத் தலைவர் ஹாஜி ஜெயினுல் ஆப்தீன் அவர்களுக்கு தமுஎகச மாநில பொதுச் செயலாளர் தோழர் ஆதவன் சிற்றனி அவர்கள் மரியாதை செய்வார்கள். தமிழ்நாடு சிறுபான்மை நலக்குழு மாவட்ட தலைவர் தோழர் GM Nagarajan அவர்களுக்கு தோழர் ஆதவன் தீட்சணி அவர்கள் மரியாதை செய்வார்கள். தோழர் SM Ibrahim அவர்களுக்கு தோழர் ஆதவன் தீட்சணி அவர்கள் மரியாதை செய்வார்கள். சிறுபான்மை நலக்குழு மாவட்ட செயலாளர் தோழர் SM Ibrahim அவர்களுக்கு தமுஎகச பொதுச் செயலாளர் தோழர் ஆதவன் தீட்சணி அவர்கள் மரியாதை செய்வார்கள்.
மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் அன்பு தோழர் அப்பாஸ் மந்திரி அவர்களுக்கு தோழர் தமிழ்மணி அவர்கள் மரியாதை செய்வார்கள். தோழர் யாசர் அரஃபாத், இந்திய தௌஹீத் ஜமாத்தின் மாநில செயலாளர் தோழர் யாசர் அரஃபாத் அவர்களுக்கு கம்பம் பாவேர்பள்ளி ஜமாத் தலைவர் இனிய சகோதரர் ஜைனுல் ஆப்தீன் அவர்கள் மரியாதை செய்வார்கள். திமுக நகர்மன்ற தலைவர் அன்பு சகோதரர் கம்பம் சாதிக் அவர்களுக்கு தோழர் ஆதவன் தீட்சணி அவர்கள் மரியாதை செய்வார்கள். தமுஎகச தேனி மாவட்ட செயலாளர் தோழர் மா காமுத்துரை அவர்களுக்கு தோழர் ஆதவன் தீட்சணி அவர்கள் மரியாதை செய்வார்கள். தேனி மாவட்ட தலைவர் தோழர் ராஜுலா ரிஸ்வான் அவர்களுக்கு தோழர் ஆதவன் தீட்சணி அவர்கள் மரியாதை செய்வார்கள். கம்பம் அதாயி அரபிக் கல்லூரியின் முதல்வர் மௌலவி தாரிக் ஆலிம் அவர்களுக்கு தோழர் ஆதவன் தீட்சணி அவர்கள் மரியாதை செய்வார்கள். கம்பம் நகர்மன்ற உறுப்பினர் சகோதரி சாஹிதா பானு அவர்களுக்கு தேனி மாவட்ட தலைவர் தோழர் ராஜுலா ரிஸ்வான் அவர்கள் மரியாதை செய்வார்கள்.
ஸ்காலர் சொல்யூஷன்ஸ் உரிமையாளர் அன்பு சகோதரர் ரஹீம் அவர்களுக்கு தோழர் ஆதவன் தீட்சணி அவர்கள் மரியாதை செய்வார்கள். திண்டுக்கல் மாவட்ட தலைவர் அன்பிற்கினிய தோழர் கவிவாணன் அவர்களுக்கு தோழர் ஆதவன் தீட்சணி அவர்கள் மரியாதை செய்வார்கள். தோழர் சுருளிப்பட்டி சிவாஜி அவர்களுக்கு தோழர் ஆதன் அவர்கள் மரியாதை செய்வார்கள். கண்டிப்பா. தோழர் தமிழ்மணி அவர்களுக்கு தோழர் ஆதவன் தீட்சணி அவர்கள் மரியாதை செய்கிறார்கள். தேனி மாவட்ட சிறுபான்மை நலக்குழு துணை செயலாளர் தோழர் காஜா மொஹிதீன் அவர்களுக்கு தோழர் ஆதவன் தீட்சணி அவர்கள் மரியாதை செய்வார்கள்.
இந்த நிகழ்ச்சியின் இதயமாக செயல்பட்ட கம்பம் கிளை செயலாளர் முகமது ரிஸ்வான் அவர்களுக்கு அதாயிக் அரபிக் கல்லூரி மாணவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார்கள். மாணவர்கள் வாங்க, வாங்கப்பா, கைதுட்டுங்க. உங்கள் மாணவர்கள் வராங்க, மாணவர்கள்.
நன்றியுரை நிகழ்த்த தமிழ்நாடு சிறுபான்மை மாவட்ட துணைச் செயலாளர் எம் காஜா மைதீன் அவர்கள்.
நடைபெற்று கொண்டிருந்த சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு சிறுபான்மை நலக்குழு சார்பாகவும் தமிழ்நாடு தமுச சார்பாகவும் நடைபெற்ற தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தின் சார்பாக நடைபெற்ற இந்த கருத்தரங்கத்தில் பங்கெடுத்த அனைத்து தோழர்களுக்கும் தமிழ்நாடு சிறுபான்மை நலக்குழு சார்பாக உள்ளமர்ந்த நன்றியை தெரிவித்து இந்த கருத்தரங்கத்தை முடித்துக் கொள்கிறோம்.
நிகழ்வு நிறைவு பெறுகிறது. அடுத்த நிகழ்வில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர் சங்கம், தமிழ்நாடு சிறுபான்மை மக்கள் நலக்குழு. ஜான்சன் அவர்களுக்கு தமிழ்மணி அவர்கள் பொன்னாடை போர்த்துவார். ஒலிபெருக்கி உரிமையாளர் தாஜ் வட. தாஜ் ஒலி நிலையத்தின் ஜியா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போர்த்துகிறார் தமிழ்மணி அவர்கள். கம்பம் கிளை தலைவர் அகரன் அவர்களுக்கு பொதுச் செயலாளர் அவர்கள் பொன்னாடை போர்த்துவார். நன்றி, வணக்கம்.